இது தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய ஒரு விழா. இந்த வாழ்த்தை கூறுகிற நேரத்தில் ஏதோ வாயால் வாழ்த்துவதாக யாரும் நினைக்க வேண்டியதில்லை. அவர் 72 ஆண்டு காலத்தை இப்பொழுது கடந்து கொண்டிருக்கிறார். இன்னும் பல்லாண்டுகள் வாழ்ந்து எல்லா சிறப்புகளையும் பெற்று மன்னா உலகத்து மன்னுதல் குறித்தோர் தம்புகழ் நெறி என்று வரலாறு சொல்லி கொண்டிருக்கிறதே, அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வரலாற்று சாதனையாளராக திகழ்வார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இஸ்லாமிய மார்க்கத்திலே உள்ள அறிஞர் பெருமக்கள் சொல்லுவார்கள், வாழ்த்துகிற நேரத்திலே எதையும் கொஞ்ச நேரம் மறந்து இதயங்களை திறந்து வாழ்த்த வேண்டும் என்று சொல்வார். ஆக இங்கே கூடியிருக்கிற அருமை சகோதர சகோதரிகள், இவருடைய நல்வாழ்வுக்காக எதையும் கொஞ்ச நேரம் மறந்து இதயங்களை திறந்து அவருக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் என்று பணிவோடு உங்களிடத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். இவரை பற்றியோ இவர் ஆளுகிற ஆட்சியை பற்றியோ இந்த ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிற அற்புதங்களை பற்றியோ இதற்கு உறுதுணை புரிந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அருமை சகோதர சகோதரிகளை பற்றியோ அதிகமான விளக்கங்களை சொல்லக்கூடிய கூட்டம் இது என்று நான் நினைக்கவில்லை. கொல்லன் தெருவில் ஊசி விற்க முடியாது, எல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் முந்தைய வரலாற்றை நினைத்து பார்க்கும்போது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பற்றி அந்த காலத்திலே சொன்னது எனக்கு நினைவுக்கு வருகிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதாக சொல்லுவார்கள். நான் என்ன சொல்லுகிறேன் என்று அறிந்து மற்ற நண்பர்கள் சொல்லுவார்கள். ஆனால் கலைஞர் இருக்கிறாரே, அவர் நான் என்ன எண்ணுகிறேன் என்று தெரிந்து சொல்லுவார் என்று சொன்னார்கள்.
இதயத்திலே என்ன இருக்கிறது, நான் எதை எண்ணுகிறேன் என்று கண்டுபிடித்து சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்று அந்த காலத்திலே சொன்னதை நாம் நினைவுபடுத்துகிறேன். இதை ஏன் இங்கு குறிப்பு என்று சொன்னால், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிலே உள்ள மக்கள், எல்லா தரப்பு மக்களும் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், அவர்களுடைய தேவை என்ன, அவர்களுடைய நாட்டங்கள் என்ன, அவங்களுடைய வாழ்வுக்கு முன்னேற்றத்துக்கு வழிவகை எது என்பதை பற்றி மக்கள் என்ன கருதுகிறார்களோ, மக்கள் என்ன விரும்புகிறார்களோ, மக்கள் இதற்கு தேவை என்று வெளியே சொல்லாமல் உள்ளுக்குள்ளே நினைத்து கொண்டிருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட சேவைகளை உணர்ந்து மக்களுடைய உணர்வுகளை புரிந்து மக்களுடைய இதயத்தில் இருப்பதை அறிந்து கொண்டு ஒவ்வொரு திட்டத்தையும் போட்டு கொண்டிருக்கிறார். அதற்காக உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இது சாதாரணமான விஷயம் அல்ல, ஏதோ வாழ்த்துவதல்ல. தமிழகத்திலே உள்ள அனைத்து மக்களுடைய உணர்வுகளையும் நீங்கள் அறிவீர்கள். தமிழ்நாட்டு மக்கள் கீழ்மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரை அவர் என்ன ஜாதி, என்ன மதம், என்ன குலம், என்ன கோத்திரம் என்று யாரும் பார்ப்பதில்லை. தமிழக மக்களுடைய உயர்வுக்காக, மேம்பாட்டுக்காக, முன்னேற்றத்துக்காக நீங்கள் இதுவரை போட்டிருக்கிற திட்டங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். அதனை நான் இங்கு சொல்ல விரும்பவில்லை, எல்லோருக்கும் தெரியும். இப்படி மக்களுடைய உள்ளங்களை புரிந்து கொண்டு அதற்காக பணியாற்றக்கூடிய அற்புதமான முதல்வரை நாம் பெற்றிருக்கிறோம். இதைத்தான் அடிக்கடி நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இது திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். திராவிட மாடல் ஆட்சி என்பது ஏதோ தமிழகத்துக்கு மட்டும் உரியதல்ல. எனக்கு முன்பு பேசிய அருமை சகோதரர் சொன்னது மாதிரி இந்தியா முழுவதற்கும் பொருத்தமான ஒரு ஆட்சி முறை திராவிட மாடல் ஆட்சி முறை. இந்த திராவிட மாடல் ஆட்சி முறையினுடைய சிறப்புகள், அதனுடைய பெருமைகள், அதனுடைய தனித்தன்மைகள், அதை எப்படி மக்கள் வரவேற்கிறார்கள் என்பதை தினந்தோறும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஒன்றிய அரசிலே உள்ளவர்கள் பாரபட்சமாக நடக்கிற அத்தனை நமக்கு தெரியும். அவர்கள் செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொன்றும் நமக்கு தெரியும். ஏழை எளிய மக்கள் படிக்கிற படிப்புக்கு கூட ஒன்றிய அரசு தர வேண்டிய தொகையை தருவதற்கு முன்வரவில்லை என்பது நமக்கு தெரியும். ஆனால் தமிழக முதல்வர் அவர்கள் இதனை எடுத்து சொல்லவில்லை. தமிழ்நாட்டிலே உள்ள குழந்தைகள், கபிலன் என்கிற ஒரு 4 வயது பையன் தனது சிறுவாட்டிலே சேர்த்து வைத்த 5000 ரூபாயை முதலமைச்சருக்கு கொடுத்து, இதனை நாங்கள் கொடுத்து உங்களுக்கு உற்சாகமூட்டு என்று சொல்லுகிறார். இன்னொரு அருமை சகோதரி நன்முகை என்ற ஒரு சிறுமி தான் சேர்த்து வைத்திருந்த பணத்தை எல்லாம் முதலமைச்சருக்கு அனுப்பி எங்கே எந்த கவலையும் பட வேண்டாம் என்று சொல்லக்கூடிய காட்சி தமிழகத்தில் நடக்கிறது. இன்னொரு தம்பி கன்னியாகுமரியிலே அருமை சகோதரர் துணை முதலமைச்சர் அவர்கள் சென்றிருக்கிற நேரத்திலே ஜாக்குலின் என்கிற அந்த அருமை தம்பி தான் சேர்த்து வந்திருந்த பணத்தை எல்லாம் இவருக்கு அனுப்பி தமிழக அரசுக்கு நாங்கள் உதவ தயாராக இருக்கிறோம் என்று பத்திரிகையிலே செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. இதை ஏன் இங்கு நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், மத்தியிலே ஆட்சி செய்யக்கூடியவர்கள், ஆட்சியில் உள்ளவர்களுக்கு, தமிழக அரசுக்கு ஆற்ற வேண்டிய கடமையை, தர வேண்டிய தொகையை, கொடுக்க வேண்டிய பங்கை மறுத்து கொண்டிருந்தாலும் அதை பற்றி தமிழக மக்கள் யாரும் எதிர்ப்பார்களே தவிர அதை பற்றி எவரும் கவலைப்பட போவதில்லை. தமிழக அரசை நடத்துவதற்கு தமிழ்நாட்டிலே உள்ள ஒவ்வொருவரும் தங்களுடைய கான்ட்ரிபியூஷனை, தங்களுடைய பங்களிப்பை செய்து உங்களுடைய கையை உயர்த்துவார்கள். இந்த சிறு முகைகள், தம்பிமார்கள், தங்கைமார்கள் தாங்கள் சேர்த்து வைத்த சிறுவாட்டு பணத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு உற்சாகமூட்டுக என்று சொன்னா, அப்படிப்பட்ட தமிழகத்தை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள். இதுதான் தமிழகம். இப்படிப்பட்ட தமிழகம்தான் திராவிட மாடல் ஆட்சியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த திராவிட மாடல் ஆட்சியுடைய தொடர்ச்சி ஏதோ தமிழ்நாட்டிலே மட்டும் நிற்கப் போவதில்லை. இந்தியா முழுவதற்கும் சென்று மக்களை வென்று புதிய சரித்திரத்தை படைக்கிற காலத்தை நாம் பார்ப்போம். அதில் எந்த சந்தேகம் கிடையாது. நீண்ட நேரம் நான் பேச முடியாது.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்னென்ன திட்டங்களை அறிவித்து என்னென்ன போராட்டங்களை செய்ய வேண்டும் என்று நீங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அது மொழி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நிதி பங்கீடு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆதிக்கத்தை ஒழிக்கிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்தி எதிர்ப்பு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மாநில உரிமை நிலைநாட்டக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்திய சட்டத்தை மாற்றுவதை தடுக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்து வைக்கிற அத்தனை பிரச்சனைகளும் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள எல்லோருக்கும் வழிகாட்டக்கூடிய பிரச்சனைகள். அதிலே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அப்படி வெற்றி பெற இங்கே 23 கட்சிகளைச் சேர்ந்த தலைவர் வந்திருக்கிறார்கள். இந்த 23 கட்சிகளை சேர்ந்த நாங்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு தோள் கொடுப்போம், தேவைப்பட்டால் வாளையும் தூக்குவோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், சலாம்.